சாரி, நெட்வொர்க் இல்லைங்க, சுத்தமாலுமே நெட்வொர்க் இல்லை. அதனால தான் இப்போ வர வேண்டியதாக போயிருச்சு. சரி, கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது, அதையெல்லாம் முடிச்சுட்டே வந்துட்டா ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாடு வேற கண்ணு போடுற மாதிரி இருக்குதுங்க. ஆனால் இன்னும் கண்ணெல்லாம் போடலை. டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணாங்க, முழிச்சிட்டே இருக்குது. டேட்டு ஆயிருச்சு. இன்னும் ஒரு விரல் கூட உள்ளே போகல. ரெண்டு விரல் உள்ளே போகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் கண் இன்னைக்கு போடும், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி விஷ்ணு வந்து சொல்லியிருந்தாரு, நாங்கள் லைவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நாலு மணி ஆயிடுச்சு, எங்கே போயிட்டீங்கன்னு. சாரி, நெட்வொர்க் இல்லாதனால லேட் ஆயிடுச்சு. ஹாய் சிஸ், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஜானகி ராமா, நான் நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு நான் காட்டுன மாடு கன்று போடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாடு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பால் சும்மா கீழே ஊற்றிட்டே இருக்குங்க. எந்நேரம் பார்த்தாலும் பால் கீழேயே தான் போகுது. அடுத்தது கிர்ரோட அம்மா கீழே படுத்திருக்குல்ல, கிர்ரோட அம்மா. My life vlogs, hi sis, hi, எப்படி இருக்கீங்க? கிர்ரோட அம்மா தான் அடுத்தது கன்று போடுறதுல இருக்குது. கிர்ரோட அம்மா வந்து ஒரு மூணு முடிஞ்சு நாலாவது இது அப்படிங்கிறதுனால அது பிரச்சனை இல்லை, அது ஈஸியாக போட்டுக்கும். ஆனால் அதெல்லாம் தலைச்சீத்துங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போல்லாம் மாடுகளுக்கெல்லாம் நிறையா நோய் வர்றதுனால ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குது, கவனமாக வச்சுக்கணுங்க. புது ஷெட் வந்து வேலை ஆகிட்டே இருக்குது. இலக்கியா ஹாய் அக்கான்னு இருக்காங்க. ஹாய் இலக்கியா, எப்படி இருக்கீங்க? நெக்ஸ்ட்டு மண்டே, வர மண்டே இல்லாமல் நெக்ஸ்ட்டு மண்டே வந்து கம்பல்சரியாக பால் மட்டும் சும்மா காய்ச்சி மாடுகளெல்லாம் அங்கே கொண்டு போயிடலாம். அதுக்கப்புறம் முகூர்த்தம் இல்லை இல்லைன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கோம். ஃபைன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். தட்டு தான் இப்போ எடுத்துக்கிறோம், அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. தீர தீர தட்டு எடுத்துக்கிறது. கோந்தாலையெல்லாம் போட்டால் முதல் மாதிரி ஃபஸ்ட்டெல்லாம் கோந்தாலை தான் நல்லா சாப்பிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கோந்தாலையெல்லாம் போட்டால் பாலும் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. கத்தை ரொம்ப சிறுசாக கட்டுறாங்க, பத்து கூட இருக்க மாட்டேங்குது. அதனால வந்து நம்ம கோந்தாலையை குறைச்சிட்டு மாடும் விரும்பி சாப்பிட மாட்டேங்குது, தட்டே வாங்கிக்கிறோம். அப்புறம் இந்த சஹானா பில்லை பற்றி சொல்லணுங்க. ஃபுல்லாகவே வந்து ரொம்ப பெரிய பெரிய பில்லெல்லாம் இல்லை, ரொம்ப பொடி பொடியாக தான் இருக்குது. ரொம்ப நைஸாக இருக்குது. மாடுகளுக்கு சாப்பிட வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. Balaji hi, YouTuber sister, hi Balaji, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நைஸாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, வேஸ்ட் பண்ணாத சாப்பிட்றது. உங்கள் ஊரில் கிடச்சாலும் நீங்கள் வாங்கி பாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீகாந்த் ஹாய்.
இனிமேல் தாங்க பால் கறக்கணும். முனீஸ்வரன் ஹாய் சிஸ், நீங்கள் பியூர் ஹெச்எஃப் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு cross breed H F seventy to eighty percentage மாறினா டிசீஸ் ரெசிஸ்டன்ட் நல்லா இருக்கும் கண்டிப்பாக. ஸ்ரீ விலாக்ஸ் ஹாய் தங்கச்சி, ஹாய் அக்கா. நாங்களும் அதுக்கு தாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், பார்க்கலாம். நெக்ஸ்ட் அந்த ஷெட்டு போட்டதுக்கப்புறமா அதுதான் பிளானு, கொஞ்சம் கிராஸ்லேயே இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் கண்ணுக்குட்டிக்கு வந்து மேலெல்லாம் இந்த மாதிரி பெருமுடியாக வளர்றப்ப வந்து நல்லா அது தண்ணி குடிக்காமல் தீனி சாப்பிடாம இருந்தது. இதுவே கிர்ரோட தங்கச்சி பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஷைனிங்காக இருக்கும். இது வந்து இப்படி இருக்கிறதுனால டாக்டர் கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பூச்சி மருந்து கொடுங்க, நல்லா சாப்பிட்றதுனால தான் இந்த பெருமயிறு வந்து முளைக்குது, பூச்சி மருந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ரெகுலராக அது வந்து கரெக்ட் ஆயிக்கும், அது பார்த்து நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கொடுத்த முடி பாருங்க கொஞ்சம் பரவாயில்ல. முதல் இருந்ததுக்கு ரொம்ப இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மாடு கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருக்கு. ஷெட் அங்கே போயிட்டா மட்டும்தான் ஃபுல் வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக போட முடியும். அக்கா கண்ணுக்குட்டிக்கு பூச்சி மருந்து எத்தனைக்கு ஒரு தடவை கொடுக்கணும்? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் கொடுத்தா போதும் தான் டாக்டர் சொல்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்படி நல்லா எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். நீங்கள் அந்த சாணி போடுறதை நோட் பண்ணி பாருங்கள், நல்ல பெரிய பெரிய புழுவாகவே வந்து சாணியில் வந்திருக்கும். அப்படி இருந்ததுன்னா ரொம்ப மாடு கண்ணு வீக்காக போயிடும். எதுக்குமே வந்து பூச்சி மருந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாடு டக்குன்னு இளைக்குது இல்லை ஃபீடு எடுக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் பூச்சி மருந்து எப்போ கொடுத்தீங்கன்னு ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். அண்ணாக்கு டிஸ்க் ப்ரோலாப்ஸ் க்யூர் ஆகிடுச்சா? அதுதாங்க இப்போ பிரச்சனையே. இன்னைக்கு கூட போய் ஹாஸ்பிட்டல் போய் அதுக்கு பார்த்துட்டு வந்தோம். டிஸ்க் ப்ரோலாப்ஸ் வந்து இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்கே ஒழிய க்யூர் ஆகலை. ஏன்னா நம்மளுக்கு போக போக வேலை ஜாஸ்தியாகிட்டே தான் போகுது. இப்போ ஹெல்ப்புக்கு வரவரும் இன்னைக்கு லீவு ரெண்டு நாளைக்கு, அதனால வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படியும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். டிஸ்க் ப்ரோலாப்ஸில் வந்து மெயினாக அவங்க சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, பாசமலர் வணக்கம், விஜயகுமார் அண்ணா வணக்கம். ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிற விஷயம் குமியக்கூடாது, வெயிட்டு தூக்கக்கூடாது, இது ரெண்டுமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால வந்து இப்போதைக்கு இல்லை. லைக் போட்டாச்சு, thank you அக்கா. நீங்கள் வாங்கின ப்ரெஷர் பம்பு கடைக்காரர் நம்பர் அனுப்புங்க அக்கா. சதீஷ் மில் ஸ்டோர் கோபிச்செட்டிப்பாளையத்தில். ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்புகிறேன், ஷேர் பண்ணுறேன். நலமா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? கயல் எப்படி இருக்குது சிஸ்? ஜானகிராமா கேட்டிருக்காங்க. அட்வென்ச்சர்ஸ் ஆஃப் சதீஷ் ஹாய் அக்கா, ஹாய். கயல் பாருங்க அப்படியே தான் இருக்குது. லைக் போட்டாச்சு, thank you so much. We missed you lot, thank you. நானும் தான் என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப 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 மிஸ் பண்ணேன். நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம். நன்றி விஜயகுமார் அண்ணாவுக்கு. கயல் வந்து சாப்பிட்டாலும் அது அப்படியே தான் இழைச்சி தேறாமலே தான் இருக்குது.
நேற்று போகிறோமா அங்கே வெளியேறா.
இது கையாலோட அக்காவா இல்லை தங்கச்சி அந்த மாதிரி தாங்க இருக்குது. ரெண்டும் சேம் உடம்பு ஒரே மாதிரி.
ஒரு ஆறு மணிக்கு மேலே போதும், அப்புறம் போயிடலாங்க.
இப்போதான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிக்கப் ஆயிருக்கு. ஷோ ஆல் கவுஸ் பாருங்க. சதீஷ் ஹாய் அம்மா ஹாய். பாசமலர் பசுக்கள் முகம் பிடித்து காமிங்க. அகில் சுரேஷ் how are you அக்கா? I am fine. இப்போ மந்த்லி இன்கம் எப்படி வருது சிஸ்? லாஸ் இல்லாமல் போகுதா? மந்த்லி இன்கம் பார்த்தீங்கன்னா லாஸுங்கிறது லாஸ் இருக்குது. இப்போ கரெக்டாக இருக்குது காசு வர்றது. ஷெட்டு போட்டுட்டு இருக்கிறதுனால அதுக்கே நிறைய அமௌண்ட்டு போகுதுங்க. இப்போ லோன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் கொடுக்குறாங்க. Waited more time, sorry Vishnu. அதான் வந்துட்டேன் பாருங்க. பால் கறந்தாச்சா? இல்லை இன்னும் கறக்கலை. ஷெட்டுக்கு லோன் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தாங்க கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காட்டினா தான், ரிப்போர்ட் காட்டினா மட்டும்தான் மறுபடியும் மீதி அமௌண்ட் வரும். அதனாலேயே நம்மளுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. எத்தனை பசு இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருக்குது கன்றுக்குட்டி எல்லாம் சேர்த்தி. How are you? I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எவ்வளோ மாடு கறவையில் இருக்குது? ஆறு மாடு இருக்குது இப்போ கறவையில். நைஸ் கவுஸ் அக்கா, thank you. New shed எவ்வளோ சென்ட்டு? பதினஞ்சு சென்ட்டில் மொத்தமாக மாடு வந்து முப்பது மாடு கட்டுற மாதிரி. இந்த சைடு பதினஞ்சு, இந்த சைடு பதினஞ்சு. நேரலை தினமும் வாங்க, கண்டிப்பாக வரலாம். முடிஞ்ச அளவுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். ஃபுல் வீடியோ போடலான்னு ஆனால் போட முடியல. இது அஞ்சு சென்ட்டு, அது வந்து பதினஞ்சு சென்ட்டு. ஹெச்எஃப் வாங்க எங்கள் வீட்டுக்கு, ஹெச்எஃப் வாங்க எங்கள் வீட்டுக்கு வேணும் சிஸ். நாங்கள் வந்து இங்கே லோக்கல்லையே இருக்குங்க, நல்ல நல்ல மாடுக வாங்கிக்கலாம். என்ன பிராண்ட் மினரல் மிக்சர் யூஸ் பண்ணுறீங்க? ஆவினில் கொடுக்குற மினரல் மிக்சர் தான். எத்தனை மணிக்கு பால் கறக்குவீங்க சதீஷ் கேட்டிருக்காங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஏழு மணிக்குள்ளே முடிச்சிருவோம். நியூ ஷெட்டுக்கு எப்போ போகிறீங்க? இந்த மண்டே இல்லாமல் நெக்ஸ்ட் மண்டே முகூர்த்த நாள் இருக்குது, அப்போ தான் வந்து பால் காய்ச்சலான்னு ஒரு idea. New shed face to face or tail to tail எந்த மாதிரி காட்டுற கட்டுற மாதிரி பிளான்? ஃபேஸ் டு ஃபேஸ் வராது, டெய்ல் டு டெய்ல் தான் வர மாதிரி இருக்கும். ஜானகிராமா ஆவின் சிஸ் கிர்கவ் காட்டுங்க. கிர்கவெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரிஸ்க்குங்க. நம்மளெல்லாம் வந்து அது மேய்ஞ்சிட்டு போயிடுது. மேலே அந்த செவுரு என்ன ஹைட் இருக்கோ அந்த ஹைட்டுக்கு தாண்ட போகுது. இதையெல்லாம் வந்து நம்ம பண்ண முடியாது புடிச்சு. காடி கட்டுறீங்களா நியூ ஷெட்டில்? ஆமாங்க அக்கா. ஹெச்எஃப் மாடு செனை நிற்க மாட்டேங்குது, என்ன பண்ணால் நிற்கும்? செனை நிற்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கருப்பு சுண்டல் ஆட்டி ஊற்றுங்க. மாட்டுக்கு தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு கருப்பு சுண்டல் ஆ ஆட்டி ஊற்றுங்க. அப்புறம் ஓவ்லா கிட்டுன்னு ஒரு டேப்லெட் இருக்குது, அதை வாங்கி போடுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அது மீறி நிற்கலைன்னா டாக்டர் வந்து ஃபஸ்ட்டு கர்ப்பப்பை எப்படி இருக்குன்னு செக் பண்ண சொல்லுங்கள். கிர்கவ் சேல் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கா? Because இவ்வளோ மிரளியாக இருக்குது. இல்லை, ஃபஸ்ட்டு இந்த தடவை நாம் வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. கிர்கவ் வந்து நிறைய பேர் வந்து நல்ல பால் இருக்குது, பழக்கிட்டிங்கன்னா போதும் அப்படின்றாங்க. நம்ம அதனால வச்சு பார்க்கலான்னு ஒரு ஐடியா ப்ரோ.
எவ்வளோ பால் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஈத்துக்கு வேணால் கொடுத்துக்கலான்னு. கயல் சனையா? கயலுக்கு இப்போ தான் ஊசி போட்டிருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஒரு மணி நேரம் ஆகுமா பால் கறக்கிறதுக்கு? ஆமாம், ஒரு மணி நேரம் ஆகும். மிஷின் போட்டுட்டு ஒரு மணி நேரம் இல்லை, எக்ஸாக்டாக சொல்ல போனால் முக்கால் மணி நேரம் ஆகுங்க. கருப்பி எவ்வளோ ரேட்டுக்கு சேல் ஆச்சு? கருப்பி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவுக்கு சேல் ஆச்சு. மில்க் ரேட் எவ்வளோ? இப்போ வந்து ஆவினில் தேர்ட்டி த்ரீலேருந்து ஃபேட் ரேட்டை பொறுத்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொடுக்குறாங்க. பால் கறத்தல் நேரலை வாங்க. கண்டிப்பாக ப்ரோ, நேரலை வரலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இப்போ தான் ஓகேவாக இருக்குது, கொஞ்சம் ரெடி ஆகட்டும். Agrimin four tar chelated mineral mixture use பண்ணுங்கள் சிஸ், கொஞ்சம் காஸ்ட் அதிகம், பட் உங்களுக்கு மெடிசினல் எக்ஸ்பென்சஸ் ரெடியூஸ் ஆகும். கண்டிப்பாக ப்ரோ, நான் நோட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thank you. இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்க இதாக இருக்கும். பெர் டே எவ்வளோ லிட்டர் வருது? இப்போ வந்து சிக்ஸ்டிக்குள்ளே வருது. கருப்பி சிஸ் எவ்வளோக்கு சேல் ஆச்சு? கருப்பி சிஸ் வந்து சிக்ஸ்டி அந்த சம்திங் தான். நல்ல மாடுங்க அது. கருப்பியோட சிஸ் வந்து எங்கள் வீட்லேயும் ஒரு தலைச்சன் கடாரி டென் டைம்ஸ் ஊசி போட்டு சன நிற்கல. இப்போ காலைக்கு விட்டுட்டு வந்தோம். இப்போ ஃபோர் மந்த்ஸ் சனை. சூப்பர். கருப்பியோட கண்ணு எவ்வளோக்கு சேல் ஆச்சு? Your form யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது your form. நாங்கள் இப்போல்லாம் வந்து மெடிக்கலில் போய் டேப்லெட் வாங்குறதுக்கு பதிலாக யுவர் ஃபார்முக்கு கால் பண்ணி அவங்க வந்து அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ஆப் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மாட்டுக்கு வந்து நாட்டு மருந்து கொடுக்குற மாதிரியே நம்ம வந்து அதை சரி பண்ணலாம். அம்மை ஆகட்டும், ஜீரண தொந்தரவாகட்டும், மடியில் காம்பில் புண்ணாகட்டும், எல்லாத்துக்குமே அது வந்து கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் இருக்குது. நீங்கள் your form try பண்ணுங்கள். நியூ கவ்ஸ் எவ்வளோ வாங்குனீங்க? மூணு. மணி ஆறாயிருச்சு, பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மூணு கன்றுக்குட்டிஸ் எவ்வளோ எவ்வளோ மந்த்ஸ் சனை? மூணு கன்றுக்குட்டீஸில் ஒன்று தாங்க கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ ஊசி போட்டுட்டு பார்த்துருக்கு. இன்னும் ரெண்டு வந்து இப்போ தான் போட்டிருக்கு. நியூ கவுஸ் எவ்வளோ ரேட்? எல்லாமே வந்து நைன்ட்டி அபோவ் அபோவ் நைன்ட்டி தான். சுகர் ப்ராப்ளம் ஆகட்டும், கால்சியம் ப்ராப்ளம் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து யுவர் ஃபார்மில் சொல்யூஷன் இருக்குது. நீங்கள் வந்து மெடிக்கல் மூலமாக மாட்டுக்கு தீர்வு இல்லை, நல்ல நாட்டு மருந்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது மூலமாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது. இப்போ கன்று போட்ட கன்றுக்குட்டி காட்டுங்க. கன்றுக்குட்டியோட அம்மா பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த மாடு தான் கண்ணு இப்போ கடைசியாக கன்று போட்டது. ரொம்ப சிரமப்படுத்திருச்சுங்க, அதுவும் சிரமப்பட்டுருச்சு. கன்று போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் ஒரு வாரமாக தீனு சாப்பிடல, கன்றுக்குட்டிக்கே பால் இல்லை. இப்போதான் ஓரளவுக்கு ஓகே ஆயிருக்கு.
அடர் தீவனம் செமி சாலிடாக கொடுங்க சிஸ். ட்ரிங்கிங் பிளெயின் வாட்டர் கொடுங்க சிஸ். பெர் டேக்கு டூ டைம்ஸ் மட்டும் அடர் தீவனம் கொடுங்க. கண்டிப்பாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது நீங்கள் சொல்கிற இன்ஃபர்மேஷன். ரொம்ப ரொம்ப thank you. கண்ணுக்குட்டி காட்டுங்க. கெடாரி கண்ணு தான் பாருங்க. சேலம் யூடியூப் வீடியோ பார்த்தேன். நம் நேம் நெஞ்சமுதின் cow சேல்ஸ் பண்ணுறாங்க சிஸ். Thank you. அந்த வீடியோ. இந்த கண்ணுக்குட்டி எப்போ சேல் பண்ணுவீங்க? அந்த கண்ணுக்குட்டி சேல் பண்ணுற மாதிரி இப்போதைக்கு ஐடியா இல்லை. நியூ கவுஸ் தலையீத்தா? எல்லாமே தலையீத்து தான். இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு ஷெட்டு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ மேலே கொட்டாரம் மேய்ஞ்சிட்டாங்க. இனி வந்து கீத்து மேய்ஞ்சு அதுக்கு மேலே தகரம் போடுற மாதிரி தான். அந்த ஒரு வாரத்தில் அந்த வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. இப்போ தான் சாணி அள்ளினாங்க, அதுக்குள்ளே சாணி வந்து வலிச்சாச்சு பாருங்க. எங்கே போகிறீங்க அம்மா? நியூ கவுஸ் எவ்வளோ டீத்? எல்லாமே ரெண்டு பல்லு தான். நம்ம வாங்குறது எல்லாமே ரெண்டு பல் நாலு பல்குள்ளே தான். அதுக்கு மேலெல்லாம் வாங்க மாட்டோம். டெய்லி ஷார்ட்ஸ் போடுங்க. கண்டிப்பாக அங்கே ஷெட்டு போயிருச்சுன்னா அதுதான் வேலை. இப்போது கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால, ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்கிறதுனால, அவரும் அதில் பிஸியாக இருக்கிறதுனால போட முடியல. மாடு கன்று போட்டால் வீடியோ நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். மாடு நல்லபடியாக போட்டுருச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ போடலாம். அது ரிஸ்க்குன்னா நான் யோசிக்கணும். ஃபுல் வீடியோ வீக்லி டூ வேணும். அங்கே போயிட்டதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ கம்பல்சரியாக வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாஸ்து பார்த்து கட்டுனதா? ஆமாம், வாஸ்து பார்த்து கட்டுனது தான் ப்ரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் thank you. பால் கறக்கிறதுக்கு டைம் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் எந்த cow கன்று போடும்? நெக்ஸ்ட்டு கன்று போடுறது இது இந்த cow முன்னாடி நிற்கிற cow தான். எல்லாத்துக்கும் thank you. Support பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் முடிஞ்ச அளவுக்கு லைவ் வர பார்க்குறேன், ஃபுல் வீடியோ போட பார்க்குறேன். கண்டி கண்டினியூஸாக ஷார்ட்ஸ் வரும். கன்றுக்குட்டீஸ் எவ்வளோ மந்த்ஸ் செனை? விஷ்ணு, கன்றுக்குட்டீஸ் வந்து மூணுமே வந்து ஊசி போட்டாச்சு. ஆனால் அது கன்ஃபார்ம் ஆனது முன்னாடி இருக்க கிர்ரோட தங்கச்சி மட்டும்தான். அக்கா, மாடு ஏதாவது விற்கிற மாதிரி இருக்கா? விற்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். இப்போதைக்கு எதுவும் இல்லை ப்ரோ. அப்படி விற்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கமெண்ட்ஸுக்கு ரிப்ளே வேணும். ஓகே, கண்டிப்பாக கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணிடுறேங்க. வேணும்னு பண்ணுறதுல கொஞ்சம் பிஸியாக போகுது, அதனால தான். இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டா கண்டிப்பாக ரிப்ளை ரெகுலராக பண்ணிடலாம். இது வரைக்கும் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் thanks. நான் லைவ் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஷார்ட்ஸில் சந்திப்போம். என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. ஸ்ட்ரெஸ் பஸ்டர் thank you. எனக்கும் ரொம்ப ரிலீஃபாக இருக்குது. உங்கள் கூடலாம் பேசுனது ரொம்ப ரொம்ப நன்றி.